அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. மிக முக்கியமாக பங்கு சந்தையை நாம் நம்பக்கூடாது. முதல் விஷயம் என்னன்னா, நம்ம நினைக்கிறது நடக்கும் அப்படிங்கிறத எப்பவுமே நினைக்காதீங்க. அப்போ சந்தையில் எது வேண்டுமானாலும் நடக்கலாம். அதாவது நம்ம ஒரு ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு பில்ட் பண்ணுறோன்னா அந்த ஸ்ட்ராட்டஜியை நம்பாதீங்க, ஆனால் வர்த்தகம் செய்யுங்க. ஏன் நம்ப வேண்டாம் அப்படின்னு சொல்கிறேன்னா, உங்களுக்கு லாபம் வரும்போது அனைத்துமே சிறப்பாக இருக்கும். நஷ்டம் வரும்போது இது லாபமாக மாறிவிடும் அப்படின்னு எண்ணி எப்பெல்லாம் நீங்கள் வியாபாரம் பண்ணுறீங்களோ உங்களுடைய முதலீடை இழக்கக்கூட வாய்ப்பாக இருக்கலாம். அப்போது நீங்கள் ஒன்று முயற்சி செய்கிறீங்க, அதில் லாபம் வந்தால் சந்தோஷம், மகிழ்ச்சி. நட்டம் ஏற்பட்டால் அதனை உறுதி செய்ய நீங்கள் நினைங்க. உறுதி செய்யனா புக் பண்ணுங்க அப்படிங்கிற நம்ம. அதாவது நம்ம வந்துட்டு ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணி வியாபாரம் பண்ணுறோம். அப்போ வந்து ஒரு 1000 ரூபாய் நஷ்டம் வருது அப்படிங்கிறது, லாஸ் வருது அப்படின்னா, நான் லாபத்தை எப்போ முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேன். நஷ்டம், ஏன்னா நஷ்டத்தில் தான் நம்ம கேபிட்டல், நம்மளுடைய முதலீடு என்ன ஆகும் அப்படின்னா குறையும், லெஸ் ஆகும். அப்போ அதை நீங்கள் கொண்டு வர்றதுக்காக பல கஷ்டங்களை நீங்கள் எண்ணணும். அப்போ அதனால 1000 ரூபாய் லாஸ் ஆகுதுன்னா சந்தோஷமாக ஏற்றுக்கோங்க. இந்த 1000 ரூபாய் லாஸோட முடிக்கவே மாட்டேன், இது எப்படியாச்சும் ப்ராஃபிட்டோட முடிக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஓவர் ட்ரேட் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே போயிடுவீங்க. ஓவர் ட்ரேட் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே போயிட்டீங்கன்னா உங்கள் கேபிட்டலே அழிந்து விடும். அப்போ முதல் ஓவர் ட்ரேட் பண்ணக்கூடாது. அப்போது முதல்ல நீங்கள் வர்த்தகர் செய்கிறீங்க அப்படின்னா ஏவரேஜ் மெத்தடை கைவிட்டுருங்க. அதே மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் ஏதாச்சும் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா அதையும் கைவிட்டுருங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டும் ஆவரேஜும், அதாவது பையர் அதிகமாக பயன்படுத்துவது வந்துட்டு ஆவரேஜாக இருக்கும், செல்லர் அதிகமாக பயன்படுத்துவது அட்ஜஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். அப்போ இதை நம்ம கண்டிப்பாக செய்யாதீங்க. உங்கள் முடிந்தளவு உங்களோட ஸ்ட்ராட்டஜி என்னவாக இருக்கும்னா, ஒன்று ப்ராஃபிட்டை புக் பண்ணுறதா இருக்கணும், அல்லது லாஸை புக் பண்ணுறதா இருக்கணும். இந்த லாஸை புக் பண்ண மாட்டேன், வெயிட் பண்ணுவேன் அப்படிங்கும்போது தான் உங்களுக்கு இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டும் வரும், அதே போல் ஆவரேஜ் மெத்தேடும் வரும். நீங்கள் யோசிச்சு பாருங்க, நீங்கள் பண்ண வர்த்தகத்தை நீங்களே ஒரு பின்னோக்கி போய் ஒரு சுய ஆய்வு செய்யுங்க. எப்பவுமே செல்ஃப் எவாலுவேஷன் சொல்லுவாங்க. நீங்கள் பண்ணின விஷயத்தை நீங்களே நீங்கள் அதற்குண்டான மதிப்பீடு கொடுக்கணும். ஏவரேஜ் அப்படின்னு செய்து பையராக இருந்து ஆவரேஜ் செய்து எத்தனை முறை நீங்கள் லாபத்தில் வந்தீங்க, எத்தனை முறை லாஸில் வந்திருக்கீங்க அப்படிங்கிறத பாருங்க. அதே மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் செய்து எத்தனை முறை ப்ராஃபிட்டில் வந்தீங்க, எத்தனை முறை லாஸ் நட்டத்தில் வந்தீங்க அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 90% நீங்கள் ஆவரேஜ் பண்ணின வர்த்தகம் லாஸில் தான் முடிஞ்சிருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய வெறுப்பு அடைந்து இனி பங்கு சந்தையே வேண்டாம் அப்படிங்கிற அளவுக்கு யோசித்து தான் நீங்கள் வெளியேறி இருப்பீங்க. யோசிச்சு பாருங்க, 10% தான் உங்களுக்கு லாபகமாக முடிஞ்சிருக்கும். அட்ஜஸ்ட்மெண்ட் செய்து அட்ஜஸ்ட்மெண்ட் செய்து காத்திருந்து கடைசியில் கேபிட்டலும் போய் நஷ்டம் அடைந்து நீங்கள் வெளியேறியது 90% அட்ஜஸ்ட்மெண்ட் செய்தெல்லாம் எப்படி இருக்குங்கிறத பின்தொடர்ந்து பாருங்கள். இதை வந்து நீங்களே பண்ணணும். இது அனைத்துமே முதல் அக்செப்டன்ஸ். பங்கு சந்தையில் முதல் தேவை அக்செப்ட் பண்ணணும். அக்செப்ட் பண்ணால் மட்டும்தான், எதை அக்செப்ட் பண்ணணும்னா லாஸாக இருந்தாலும் அக்செப்ட் பண்ணணும், ப்ராஃபிட்டாக இருந்தாலும் அக்செப்ட் பண்ணணும். அப்போது ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மை நம்மளுக்கு வேணும். பங்கு சந்தை என்பதே ரிஸ்க் தான். அப்போது ரிஸ்க் எடுக்கக்கூடிய இடத்துல வந்து ட்ரேடிங் பண்ணிட்டு நீங்கள் ரிஸ்க் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றது வந்துட்டு சரியா இருக்காது. அதனால பங்கு சந்தைக்குள்ள வியாபாரம் ட்ரேடிங் அப்படின்னு பண்ண வந்துட்டீங்கன்னா நீங்கள் என்ன கேபிட்டல் நீங்கள் முதலீடு பண்ணுகிறீர்களோ அந்த கேபிட்டல் உங்களது அல்ல, இது எனக்கு தேவையே இல்லை அப்படிங்கிற எண்ணத்தில் நீங்கள் வியாபாரம் செய்தால் மட்டும்தான் இதில் நீங்கள் முன்னேற முடியும். கேபிட்டல் ப்ரொடெக்ட் பண்ணுறேன் அப்படின்ட்டு வர்த்தகமே செய்யாமையும் இருக்க முடியாது, ரிஸ்க் எடுக்காமையும் இருக்க முடியாது. எப்படி பண்ணுவீங்கன்னா, லாபம் ப்ராஃபிட் வர்ற இடத்துல நீங்கள் வந்து பார்வையாளராக இருப்பீங்க, லாஸ் வர இடத்துல ட்ரேட் பண்ணுவீங்க. அப்போ இதுவும் உங்களுக்கு வந்துட்டு சரியாக அமையாது. அதனால் இதனை பார்த்து முடிவெடுங்கள். நிறைய பேர் வரைபடம் இல்லாமல் முந்தைய நாட்களோட ஹிஸ்டாரிக்கல் டேட்டா எப்படி பார்ப்பதுன்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. பல முறை நம்ம காமிச்சாச்சு. என்எஸ்சி வெப்சைட்லேயே தான் நம்ம எல்லா தகவலும் பார்த்துட்டு இருக்கோம். இதுவரை பார்த்தீங்கன்னா நம்மளுடைய காணொலியில் இதர ஆப் எதுவுமே நம்ம பார்த்ததில்ல. கிஃப்ட் நிஃப்டி பார்க்கறதுக்கு மட்டும்தான் நம்ம வேற வெப்பேஜ் பார்த்துருக்குறோம். மற்றபடி எந்த இடத்துலையுமே நம்ம வந்துட்டு வேற எந்த சைட்டுகளையும் நம்ம பார்த்ததே கிடையாது. ரிசோர்ஸில் ஹிஸ்டாரிக்கல் ரிப்போர்ட் டவுன்லோடில் ஹிஸ்டாரிக்கல் ரிப்போர்ட் இருக்கும். அதை போனீங்கன்னா இண்டீசஸில் ஹிஸ்டாரிக்கல் இண்டெக்ஸ் டேட்டான் இருக்கும். இதில் செலக்ட் நிஃப்டினா நிஃப்டி வேணும்னா நிஃப்டி. இப்போ நான் இது வீக்லியில் கொடுக்குறேன். சந்தையோட நேற்றைய ஹைலோ அதுதான் ரேஞ்ச். நேற்றைய ரேஞ்ச் என்ன உங்களுக்கு 21,235, 21,492. அப்போ இதற்கும் இதற்கும் உண்டான நேற்றைய ரேஞ்ச் அப்படின்னு பார்த்தா 21,235லிருந்து 21,435க்கு 200 புள்ளிகள், அதற்கப்புறம் ஒரு 60 புள்ளிகள், அப்போ 260 புள்ளிகள், அப்போ டிவைட் பை 2 130 புள்ளிகள், அப்போது 365 அப்படிங்கிறது நம்மளுக்கு வருகிறது. அப்போது இன்றைய லோ பார்த்தீங்கன்னா 21,365 தான் லோவாக அமைஞ்சிருக்கு. இது நம்ம கணக்கீடு பண்ணினதுனால இந்த லோவாக அமையலை. முதலில் நம்ம வந்துட்டு எதுவாக இருந்தாலும் அதனுடைய சராசரியை தெரிந்து கொள்ளணும். அப்போது சராசரி தெரிந்தால்தான் நம்மளுக்கு சப்ளைக்கும் டிமாண்டுக்கும் உள்ள வித்தியாசம் நம்மளுக்கு தெரியும். இதனை பற்றி புரிதல் நம்ம வந்துட்டு 25,000 அப்படிங்கிற சப்ஸ்கிரைபர் அடையும் போது இதற்குண்டான சிறப்பு காணொலி நம்ம பதிவு பண்ணுவோம். அப்போது இதை வந்து இந்த கணக்கீடு அப்படிங்கிறத வந்துட்டு நான் வந்து இப்போ பண்ணல, இந்த லோ கரெக்டாக வருது அப்படிங்கிறக்காக காண்பிக்கிறதுக்காக நான் பண்ணலை. இது முன்பே நம்ம இந்த மாதிரி நம்ம பண்ணியிருக்கிறோம், செய்திருக்கிறோம், கணக்கீடுகளை பண்ணியிருக்கிறோம். அப்போ இதுதான் பிரேக் ஈவன் பாயிண்ட். அப்போது நேற்றைய பிரேக் ஈவன் பாயிண்ட் தான் நம்மளுக்கு வந்து அப்போ நேற்று வந்து சந்தை ஒரு நீண்ட பயணம் மேல் நோக்கி சென்றிருக்காங்க. அப்போது அந்த வர்த்தகத்தில் பகுதி அளவை இன்னைக்கு அடைஞ்சிருக்கிறாங்க, இந்த அளவு. அப்போ இந்த பகுதி இருந்தால் எப்படி, இந்த பகுதிக்கு கீழ் இருந்திருந்தால் சந்தை எப்படியெல்லாம் வேறுபட்டிருக்கும் அப்படிங்கிறதான் நீங்கள் சந்தையை பார்த்து புரிதலுடன் எடுத்திருக்க வேண்டும். ஓகே, அப்போ நேற்றைய பிரேக் ஈவன் பாயிண்ட் ஆச்சு. அப்போ இன்னைக்கு பிரேக் ஈவன் பாயிண்ட் நாளை தினத்திற்கு முக்கியமாக இருக்கும். அப்போ அதனை பார்க்க வேண்டும். அப்போது 21,365, இதில் வந்து 21,482. அப்போ இதற்கும் இதற்கும் தொலைவு பார்த்தா ஒரு 120 புள்ளிகள், டிவைட் பை 2னா 60 புள்ளிகள். அப்போ 60 புள்ளிகள்னா 21,425 அப்படிங்கிறது வரும். இன்னைக்கு சந்தை வந்துட்டு அதன் அருகில் வந்து தான் நம்மளுக்கு முடிந்துள்ளது அப்படிங்கிறத. ஆனால் என்னன்னா அந்த பிரேக் ஈவன் பாயிண்ட் BEP அதற்கு கீழே முடிஞ்சிருக்கிறாங்க. அடுத்த மிக முக்கியமான விஷயம், ஓப்பன் அப்படிங்கிற இடத்திற்கு கீழே முடிஞ்சிருக்கிறாங்க. அதற்கு அடுத்து இன்னொரு விஷயம், எஸ்டர்டே ஹையை நம்மளுக்கு பிரேக் பண்ணலை அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்போது எஸ்டர்டே லோ எஸ்டர்டே ஹை எதுவும் பிரேக் பண்ணாத போது இன்சைடு அதை வந்து சந்தை வந்து உட்பிரிவில் வர்த்தமாகறாங்க அப்படின்னா, நீங்கள் ஏதாச்சும் ஒரு breakout strategy மதிப்பு கொடுக்குறீங்கன்னா அந்த breakout strategy உண்டான மதிப்பு பலனற்றது அப்படிங்கிறதை முடிவு செய்யணும். ஏன்னா நான் என்ன பண்ணாலும் குண்டு சட்டிக்குள்ள குதிரை ஓட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி நேற்று எல்லைக்குள்ள இருக்கிற வர அது பிரேக் அவுட்டா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கிடையவே கிடையாது. அப்போ இந்த இடத்துல நீங்கள் 5 நிமிடம், 10 நிமிடம், 15 நிமிடம், 30 நிமிடம், 1 மணி நேரம், 4 மணி நேரம்ட்டு வரைபடம் போட்டு அதற்கு ஒரு கட்டம் கட்டியிருப்பீங்க. அந்த கட்டத்தில் பிரேக் அவுட்டுக்காக நீங்கள் முயற்சி பண்ணியிருப்பீங்க. அந்த பிரேக் அவுட்டுக்கு மதிப்பு இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் வந்துட்டு ஆய்வு பண்ணி பாருங்க. அப்போ நேற்றைய ஹையோ நேற்றைய லோவோ நம்மளுக்கு வந்துட்டு உட்புறமாக சந்தை இருக்கிற வர அந்த சந்தையில் நீங்கள் இந்த மாதிரி ஏதேனும் கால இடைவெளியில் ஒரு பிரேக் அவுட்டுக்காக எதிர்பார்த்தீர்கள் என்றால் அதற்கு மதிப்பு இருக்கா அப்படிங்கிறதை பாருங்க. அப்போ இந்த மாதிரி இடத்துல நீங்கள் வியாபாரம் பண்ணியிருந்தீங்கன்னா எத்தனை முறை சக்சஸ் வெற்றி கிடைச்சிருக்கு, எத்தனை முறை சக்சஸ் கிடைக்கல அப்படிங்கிறதை நீங்கள் பார்த்து முடிவு செய்யுங்கள். இது எப்பவுமே நம்ம ஒரு விஷயம் இதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்ல மாட்டோம். ஏன்னா சந்தையில் என்ன வேணாலும் நடக்கலாம். இது ஒரு ஆர்ட், இது ஒரு கலை. நான் இன்னைக்கு வந்து நான் இதில் ப்ராஃபிட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நான் சொல்லி காமிச்சிட்டேன்னா, இதுதான் நான் பின்பற்ற ஸ்ட்ராட்டஜின்னு நான் பின்பற்றேன்னா நீங்கள் எல்லாரும் இதைத்தான் பின்பற்றுவீங்க. ஆனால் எனக்கு மட்டும்தான் தெரியும் இது எப்போ ஒர்க் ஆகும், எப்போ ஒர்க் ஆகாது. அப்போ ஒர்க் ஆகும்போது நான் செஞ்சிடுவேன், ஒர்க் ஆகாத போது நான் என்ன பண்ணுவேன், பார்வையாளராக மாறிடுவேன். ஆனால் உங்களுக்கு தெரியுமா இந்த இடத்துல பார்வையாளராக மாறணும்னு? தெரியாது. நஷ்டத்தை அடைஞ்சிருவீங்க. அப்போது இந்த ஸ்ட்ராட்டஜி வேலை செய்யாது அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்துடுவீங்க. நிறைய பேர் வந்து தோல்வி உறுவதற்கு காரணமே நான் இவ்வளோ லாபம் எடுத்திருக்கேன் அப்படின்னு யாராச்சும் போட்டால் அவங்க பின்னாடியே போயிடுவீங்க. ஆனால் சந்தையில் அது ஏன் நிகழ்ந்தது அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியாது. அதாவது என்னுடைய ஆசிரியர் நான் சொல்லியிருக்க முன்பே என்னை பற்றி ஒரு அறிமுகத்தில், எல்லாரும் ஃபார்முலா ஒன்று கிடச்சிடுச்சுன்னா, அதாவது எக்ஸலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று கிடச்சிட்டுனா ஒரு இன்புட் போட்டு அதிலிருந்து ஆன்சரை நீங்கள் வர பார்ப்பீங்க. ஆனால் என்னுடைய ஆசிரியர் இந்த ஃபார்முலாவில் இன்புட்ஸை கொடுக்காதீங்க, இந்த ஃபார்முலா ஏன் வந்தது அப்படிங்கிறத சொல்லி எனக்கு கணிதம் எடுத்தார். அப்போ அந்த ஆசிரியரோட நிலை நினச்சி பாருங்க. அப்போ நினைப்போம், இந்த ஃபார்முலா சொல்லிட்டாலே வேலை முடிஞ்சிருச்சு, இந்த ஃபார்முலா எப்படி வந்தது அப்படிங்கிற விளக்கம் எதற்காக அப்படின்னு நாங்கள் யோசிப்போம். அப்போ அந்த அந்த நேரத்தில் பள்ளி பருவத்தில் அதை பற்றி தெரியாது. ஆனால் இப்போதுதான் அதனுடைய அருமை புரிகிறது. அதனால அனைவருமே தினமும் 500 சம்பாதிக்கலாம், 1000 சம்பாதிக்கலாம், நம்மளுடைய கேபிட்டலுக்கு அப்படியெல்லாம் யாரும் எதிர்பார்க்காதீங்க. வாய்ப்பு இருக்கும்போது வியாபாரம் செய்ய முடியுமா, வாய்ப்பு இல்லைன்னா தவிர்ப்பது எப்படி அப்படிங்கிறதை உணர வேண்டும். இதை உணர்ந்தால்தான். இதை நீங்கள் பின்பற்றுறீர்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஒரு மனிதன் தான் பின்பற்றக்கு உண்டான முயற்சி தான் நடைபெறுகிறது. சில நேரம் பின்பற்றுவோம், சில நேரம் பின்பற்றாமல் இருப்போம். பின்பற்றலைன்னா அதற்குண்டான பெனால்ட்டின்னு சொல்லுவாங்க, அதோட அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கத்தான் செய்யும். அதனால வந்துட்டு இதனை கட்டுப்படுத்த தான் தெரிய வேண்டும். அப்போ இதனை புரிந்து கொள்ளுங்கள். இப்போ அடுத்தது பேங்க் நிஃப்டி. பேங்க் நிஃப்டி நேற்றைய ரேஞ்ச் ஹை மற்றும் லோ. அப்போது 47,632, 48,219. அப்போது இதிலிருந்து 600 புள்ளி. அப்போ 600 புள்ளிகளுக்கு சற்று ஒரு 20 புள்ளி 10 புள்ளிகள் தான் நம்ம 10ல் இருந்தாலும் 600 புள்ளிகள் எடுத்துட்டு டிவைட் பை 2 போட்டால் 300 புள்ளிகள். அப்போ இதிலிருந்து 300 புள்ளிகளை நம்ம ஆட் பண்ணோம்னா 47,932 அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு வரும். அப்போ இன்னைக்கு நிஃப்டியை பொறுத்தவரை அந்த பிஇபி பிரேக் ஈவன் பாயிண்ட் என்ன பண்ணியிருக்காங்க, பிரேக் பண்ணலை. ஆனால் பேங்க் நிஃப்டி என்ன பண்ணியிருக்காங்க? பிரேக் பண்ணியிருக்காங்க. அப்போது 47,932க்கு மேல் இருந்திருந்தால், கீழ் இருந்திருந்தால் அப்படிங்கிற பிரிவினை பார்த்து நீங்கள் சந்தையை பண்ணணும். இது ஒரு கோடு போட்டு இப்போ இதற்கு மேலே இருந்தால் உங்களுக்கோட ஸ்ட்ராட்டஜி மாற்றணும், இதற்கு கீழ் இருந்தால் உங்கள் ஸ்ட்ராட்டஜியை மாற்றணும். ஆனால் இது நேற்றைய ஹையும் உடைக்கலை லோவும் உடைக்கலை அப்படிங்கும்போது, இது கிரிக்கெட் வர்ணனையாளர் ஸ்ரீகாந்த் அவர் சொல்லுவார், கையும் வரல காலும் வரல அப்படின்ட்டு வர்ணனை செய்வார். அப்போ அதுபோல் நேற்றைய ஹையும் உடைக்கலை நேற்றைய லோவும் உடைக்காத போது இதற்குள் அவங்களால என்னமே செய்ய முடியாது. அதனால தான் breakout strategy இல்லாத போது நீங்கள் இந்த உட்புறமாக இருக்கும்போது நீங்கள் ஒரு பிரேக் அவுட் ஸ்ட்ராட்டஜியை உருவாக்கினீர்கள் என்றால் அது உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கிறதா அப்படிங்கிறது உங்களை ஆய்வு செய்ய சொல்கிறோம். அப்போது சந்தை வந்து நேற்றைய ஹை லோவோ உடையாத போது இதற்குள் வணிகம் செய்வது வந்துட்டு நம்மளுக்கு ஆப்ஷன் பிரீமியம் ஆப்ஷன் ட்ரேடர் பண்ணுறவங்களுக்கு டிகே அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏற்படும். அப்போ இந்த டிகே வந்து யாருக்கு பலன்னா பையருக்கு அறவே ஆகாது, செல்லருக்கு இது உகந்த சந்தையாக மாறும் அப்படிங்கிறதை புரிதலுடன் நீங்கள் ஒப்பீடு செய்து பார்க்கணும். அடுத்தது அட்டவணை. ஆப்ஷன் அட்டவணை அப்படிங்கிறது நம்ம 4 ஆண்டுகள் முடிவுற்றது. இதுவரை நம்ம ஆப்ஷன் டேபிள் கணக்கீடு படி தான் பார்த்து வருகிறோம். இதற்கு முன்பே, அதாவது இந்த காணொலி நம்ம வந்துட்டு 2019ற்கு பிறகு டிசம்பர் 10ஆம் தேதி நம்மளுடைய சேனல் ஆரம்பித்தது. அதன் பின் நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம். இதற்கு முன்னாடியே ஆப்ஷன் டேபிள் ஒன்று இருக்கு. இதில் ஆக்டிவ் கான்ட்ராக்ட்ஸ் ஒன்று பார்த்து இதன் மூலியம் சந்தையை ஆராயலாம், சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு யாராச்சும் பதிவு பண்ணியிருக்கிறார்களா அப்படிங்கிறத ஃபீட்பேக்காக பதிவு பண்ணுங்க. இப்போது நிறைய பேர் வந்தாச்சு. அவங்கெல்லாம் நம்மளுக்கு முன்னாடியே சேனல் ஆரம்பிச்சிருக்காங்களாங்கிற ஒப்பீடு பண்ணி பாருங்க. ஏன்னா நிறைய பேர் சார் உங்களை மாதிரியே காணொலி பதிவு பண்ணுறாங்க அப்படின்னு நிறைய பேர் ஷேர் பண்ணுறீங்க. எல்லாருமே பாருங்க, நம்மளை பார்த்து தான் அவங்க காணொலி பண்ணியிருப்பாங்களே தவிர நம்ம அவங்கள பார்த்து கிடையாது. அதனால் நீங்கள் வந்துட்டு நீங்கள் தான் ஆய்வு பண்ணணும், அவங்களுடைய சேனல் எப்போ இருந்து பண்ணுறாங்க அப்படிங்கிறதை பாருங்கள். அதனால் இது யாருமே யாரையும் பின்பற்ற முடியாது. அவங்கவுங்க இது வந்து ஒரு ஓப்பன் சோர்ஸ். அப்போ இந்த இடத்துல இது என்னோட இது அப்படின்னு நம்ம சொல்கிறக்கில்ல, நான் பேசிக் அடிப்படையில் நம்ம பார்க்குறோம். இதுதான் அடிப்படை அப்படிங்கிறது. நிறைய பேர் வந்து டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படிம்பாங்க. இல்லை, இது வித்தியாசமே கிடையாது, இதுதான் அடிப்படை. இப்போ சந்தை வந்துட்டு 21,500 கால் 21,400 புட் அப்படிங்கிற இடம். அப்போ இதனுடைய நடுநிலைனா 21,450. இது ஒன்று, இது ஒரு ஸ்ட்ராங்கல் அப்படின்னு.
இந்த இடத்தை எடுத்துட்டா ஒரு மல்டிபிள் ஹெச். அப்போது இதுதான் 21,400 புட் ஆப்ஷன் 21,500 காலுடன் முதலில் போட்டி போட போகிறாங்க. இரண்டாவது 21,450ஓட போட்டி போடுறாங்க. அடுத்தது 21,400ஓடன் போட்டி போடுறாங்க. அப்போது இங்கே அவங்க போட்டி போடுறது 21,400. அப்போ 21,400க்கு கீழ் சந்தை இருந்தால் என்ன ஆக போகுது, 400க்கு மேல் இருந்தால் என்ன ஆக போகுது, இதுதான் பிரேக் ஈவன் பாயிண்ட். அப்போது முதல் 21,400, 21,450, 21,500. 21,400 அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான அளவீடாக நீங்கள் பார்க்க வேண்டும் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். அடுத்தது 21,400 புட் ஆப்ஷன், 21,400 புட் ஆப்ஷன் 106 ரூபாய் ஹை அப்படிங்கிறதுனால 21,280 அப்படிங்கிறது சந்தைக்கு நல்ல சப்போர்ட் பிளேசஸாக சப்போர்ட்டாக அமையும். 21,500 கால் 120 ரூபாய் ஹைனால 21,620, அப்போ 21,500. அப்போ சந்தை இப்படி இருக்க போகுது. இப்போ க்ளோஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டா 21,400 புட்டு நம்மளுக்கு வந்து 93 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கிறாங்க. அப்போ 21,307, 21,500 கால் 65, அப்போ 21,567 அப்படிங்கிற 65 அப்படிங்கிறதை புரிந்து இருக்க வேண்டும். இதுதான் அடிப்படையாக இருக்க போகுது. அப்போ 21,400 புட் ஆப்ஷன் 106 ரூபாய் ஹை வைத்திருந்தால் இந்த 106 கடக்காத பட்சத்தில், இந்த 106க்கு மேலே இவங்க ட்ரேடே நடக்கலை அப்படின்னா 21,294க்கு கீழே சந்தை 100% போகாதுன்னு அர்த்தம். இந்த 106க்கு மேலே வியாபாரம் நடந்தால்தான் இந்த 21,294 அடையலாம், அதற்கு கீழும் செல்லலாம் என எக்ஸ்பைரியை கணக்கீடாக எடுத்து அப்போ இதனை புரிந்திருக்கணும். இப்போ சந்தை 21,400 முடிஞ்சனால 21,400 கால் 400 புட்டை பார்க்கணும். அப்போ 21,400 புட் ஆப்ஷன் வந்து நம்மளுக்கு 106 ரூபாய் ஹை அப்படின்னால 21,294ன்னு பார்த்தோம். 21,400 கால் 170 ரூபாய் ஹை அப்படிங்கிறதுனால 21,570 அப்படிங்கிறதை பார்த்தோம். அடுத்தது ஆப்ஷன் செயினுக்குள்ளே போயிடணும் நம்ம கணக்கீடு. நேற்றைய தினம் பார்த்தவர்களுக்கு தெரியும், அட் the money option என்ன விலை இருந்ததோ அதற்கு கீழே தான் இப்போ இருக்கிறாங்க அப்படிங்கிறதை உணரணும். நேற்று வந்து கால் ஆப்ஷனுடைய விலை அதிகமாகவும் புட் ஆப்ஷனுடைய விலை குறைவாகவும் இருந்தது. இன்று சமநிலை அடைந்துள்ளது. இதனை நீங்கள் பார்க்க வேண்டும். 21,400 கால் 95 ரூபாய், 21,500 புட் 95 ரூபாய். இப்போ டைம் வேல்யூ புட் ஆப்ஷன் கட்ட அதிகமாயிருக்கு அப்படிங்கிறதை உணர்ந்து கொள்ளலாம். அப்போ டைம் வேல்யூ இவங்ககிட்ட அதிகமாயிருக்கு அப்படின்னாலே, புட் ஆப்ஷன் கட்ட அதிகமாயிருக்குனாலே ரெண்டு காரணி தான். ஒன்று ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான டிஃப்ரெண்ட், இன்னொன்று இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி. இப்போ இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி பாருங்க, கால் சைடு வந்துட்டு எப்படி இருக்கு, புட் சைடு எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்போது இதனுடைய இப்போ நீங்கள் உடனே போய் நிஃப்டியோடது நீங்கள் பார்த்தே ஆகணும். நீங்கள் வந்துட்டு அதனுடைய ஸ்பாட்டும் ஃபியூச்சரும் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை கணக்கீடு பண்ண வேண்டும். பாருங்க, நிஃப்டி ஸ்பாட் 38 புள்ளி தான் இறங்கியிருக்கு. ஆனால் நிஃப்டி ஃபியூச்சர் 91 புள்ளி இறங்கியிருக்கு. இதுலேயே தெரிஞ்சிருச்சு புட் ஆப்ஷன் கட்ட டைம் வேல்யூ அதிகமாக இருக்குது அப்படின்னா ஸ்பாட்டோட இறக்கத்தை விட ஃபியூச்சரோட இறக்கம் 2 மடங்குக்கு மேலே இருந்திருக்கு அப்படிங்கிறது இதை காண்பிக்கிறது. அடுத்தது நம்மளுக்கு பேங்க் நிஃப்டி. இவங்களதும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பேங்க் நிஃப்டியும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 47,867, 47,947, 100 புள்ளிகளுக்கு உட்பட்டு வந்தாச்சு. இதனுடைய டைம் வேல்யூ என்ன, அட்டவணை என்னன்னு பார்த்துட்டு நம்ம டிசைட் பண்ணிக்கலாம். இப்போது அட்டவணையை வந்து 48,000 கால் 48,000 புட் அதிகமான வர்த்தகம், 47,900 கால் 900 புட் அதிகமான வர்த்தகம். இந்த இடத்துல நம்மளுக்கு ஐடிஎம் ஆப்ஷன்ஸே நம்மளுக்கு ஸ்ட்ரேடலாக அமைஞ்சிருக்கு. இதை உற்று நோக்க வேண்டும். இப்போ சந்தை வந்துட்டு 48,000 கால் புட் எடுத்து, ஏன்னா 47,800க்கு முடிஞ்சிருக்காங்க. 47,800 கால் 334 ரூபானா 48,334. அதே மாதிரி 48,000 புட் 335 ரூபாய் அப்படின்னா 47,665 அப்படிங்கிறது. அப்போது 47,000, இப்போ இந்த 335க்கு மேலே வர்த்தகம் நடந்தால் 47,665 பிரேக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லாத பட்சத்தில் இது பிரேக் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறதை உணரணும். அடுத்தது ஆப்ஷன் செயின் டைம் வேல்யூ பார்க்கணும். இப்போ பேங்க் நிஃப்டி இருக்குது 47,867. அப்போது 47,900 அப்படிங்கிறதான் பார்க்கணும். வெறும் 35 புள்ளி 50 புள்ளி தான். அப்போ 47,900 கால் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுது 158 ரூபாய். ஆனால் 47,900 புட்டு என்னவா இருக்குன்னா 250 ரூபா இருக்குது. இப்போது நேற்று எல்லாம் பார்த்தீங்கன்னா நிஃப்டியில் கால் ஆப்ஷன் அதிகமாக இருந்தது, புட் ஆப்ஷன் குறைவாக இருந்தது.
இவங்க வந்து சமமாக இருந்தது. இன்னைக்கு கால் ஆப்ஷனுடைய விலை குறைவாகவும் புட் ஆப்ஷனுடைய விலை அதிகமாகவும் இருக்கிறது. அப்போ இதில் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி புட் சைடு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, கால் சைடு கம்மியாக இருக்குது. இதனால் என்ன நடக்கிறது அப்படிங்கிறதை நாளை ஆய்வு செய்து நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். இதெல்லாம் ஒப்பீடாக சந்தையை பார்க்கக்கூடிய காரணிகளாக நீங்கள் தெரிந்து கொள்ளணும். அதனால் இதனை பற்றி தெரிந்து நீங்கள் என்ன முடிவெடுக்கிறீங்க அப்படிங்கிறத ஃபீட்பேக்காக கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இதனை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பங்கு சந்தை வியாபாரம் யாரெல்லாம் செய்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் இந்த சேனலை பகிர்தல் செய்யுங்கள். இதுதான் நீங்கள் option TRICKY TRADE சேனலுக்கு செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒத்துழைப்பாக இருக்கும். அதேபோல் option TRICKY TRADE சேனலுக்கு நீங்கள் மறைமுகமாக சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்களோட ரெஃபரலில் அலைஸ் ப்ளூ, ஜிபுல், என்ரிச், அப்ஸ்டாக்ஸ், எஸ்பிரஸோ நிறுவனங்கள்லாம் இருக்குது. அதில் லிங்க் நம்ம கொடுத்துருக்குறோம். அதை பயன்படுத்தி நீங்கள் டிமேட் அண்ட் ட்ரேடிங் அக்கௌண்ட் ஆரம்பித்து அதன் மூலம் வியாபாரம் செய்யும்போது நீங்கள் மறைமுகமாக சப்போர்ட் செய்ய முடியும். அதனால் அனைவருமே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.